Hello friends, welcome to my YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, துவரம் பருப்பில் கெட்டி பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தான் கழுவி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தக்காளி ஒரு தக்காளி மீடியம் சைஸு, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா குறுக்கு குறுக்க நறுக்கி நிறையா வச்சுருக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் பண்ணுற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் அப்போக்கப்போ போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குக்கரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம இதில் கொட்டிடுறோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு நூறு கிராம் பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா கால் லிட்டர் தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். அதுதான் அதோட கணக்கு. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கால் லிட்டர் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன், அதனால் நான் அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த தக்காளியும் இதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதேமாதிரி மிளகாத்தூள், சாம்பார் தூள் உங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் க அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லாட்டி கம்மியாக போட்டுக்கோங்க. நான் எப்பவும் கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ குட்டி குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே கம்மியாகவே போட்டுக்கலாம், சரிங்களா? இது சாம்பார் தூள். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த முழு சீரகத்தை நம்ம இப்படி இதிலே போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த இவ்வளோ கணம் போடுறேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் நம் நான் ஊற்றிக்கிறேன். இந்த குட்டி ஸ்பூனில் தான் ஊற்றுறேன், சரிங்களா? இது எல்லாமே நம்ம பச்சையாக தான் போடுறோம். அதனால் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். அதுமாதிரி இது வந்து குட்டி குழந்தைகளுக்கு வந்து நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படி ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் வந்து இதுக்கு ரசம் தான் வைக்கிறேன். என்னோடய ரசம் வந்து என்னோடய சேனலில் இருக்குது, உங்களுக்கு பயன்படும்னா நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை அடுப்பில் வச்சுட்டு, நான் சின்ன அடுப்பில் இந்த சின்ன குக்கரில் தான் வைக்கிறேன். ரெண்டு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் ஒரு விசில் வந்துருச்சுன்னா அதோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டாம். அதை வந்து நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? நான் இப்போ சரியான அளவு தண்ணி வச்சுருக்கேன். வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நம்ம விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது உங்களுக்கு அதிகம் அப்படின்னா இந்த தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம சின்ன பாத்திரத்தில் இருத்துக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த பருப்புக்கு என்ன பண்ணுறோன்னா பொடி உப்பு போட்டு லைட்டாக கடைஞ்சிக்கலாம். அந்த தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இந்த பருப்பு பழையில் நம்ம ஏன் கடையிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கணும். அந்த காலத்துலலாம் இந்த மரப்பொருளை நம்ம பயன்படுத்தியிருக்கிறாங்க பெரியவங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி மோர் செய்கிறதுக்கு, அந்த மோர் கடையிறது, இந்த பருப்பு கடையிறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துங்க. கீரை கடையிறதுக்கு மிக்சிலெல்லாம் போடாதீங்க. இதில் வந்து நமக்கு உடம்புக்கு ஏதோ ஒரு ஆரோக்கியம் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுதான் அவங்க பெரியவங்க அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கடைஞ்சிட்டோம், உப்பு போட்டு நான் கடைஞ்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் மல்லித்தழை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி தூவிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இது போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம தாளிச்சிட்டோம். தாளிச்ச தாளிசை வந்து நீங்கள் எப்போவுமே நல்லா முருகலாக பண்ணி கொட்டிட்டு டக்குன்னு மூடிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசம் வரும். அந்த வாசத்துலேயே நம்ம கூட கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுமாதிரி இந்த பருப்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். இப்போ இந்த குட்டி குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த காரமே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் தராது. அதுபோக நீங்கள் நெய் போட்டு நல்லா ஊட்டலாம். ஏன்னா நம்ம நல்லா கடைஞ்சிட்டோம், பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்லாம். பெருங்காயத்தூள் எல்லாமே இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து தாளித்து கொட்டி கொட்டிடலாம் நம்ம, சரிங்களா? நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான கெட்டி பருப்பு செஞ்சிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு மணமாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.